சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இன்றைக்கி பிற மதத்தினர் இந்து மதத்தை பற்றி செய்யக்கூடிய ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, உலகத்தில் எந்த மதத்திலையும் இல்லாத ஒரு கஷ்டம் இந்து மதத்தில் இருக்குது. அது என்னென்னா, மோட்சம் போகணும்னா, கடவுளை நேரில் பார்க்கணுன்னா அதுக்கு காட்டுக்கு போகணுமா. நான்கு நிலைகள் இருக்குது. ஒன்று பிரம்மச்சரியம், இன்னொன்று கிரகஸ்தம், இன்னொன்று வானப்பிரஸ்தம், கடைசி சந்நியாசம். காட்டுக்கு போய் ஒரு முனிவர்கிட்ட தீட்சை வாங்கி நாம் முனிவராகணுமா. வாரக்கணக்கில், மாதக்கணக்கில், வருஷக்கணக்கில் பட்டினி கிடக்கணுமா. தாடி மீசையெல்லாம் வளர்ந்து நகமெல்லாம் பார்த்திங்கன்னா நீண்டு இடியாப்பம் மாதிரி ஆகிடும். இடியாப்ப சித்தர்னு பேராகணும். இப்படி ரிஷியாக முனிவராக மாறினா தான் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், கடவுளை பார்க்கலாம்னு இந்து மதம் சொல்லுது. எத்தனை பேர் சார் இதுக்கு ரெடியாக இருப்பாங்க? எட்நூறு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே ஒரு வேளை பட்டினி இருக்க யாரும் ரெடி இல்லை. அவனை போய் வருஷக்கணக்கில் பட்டினி கிட, மேக்கப் போடாத, அழகுபடுத்திக்காத, காட்டிலேயே வெயில்லையும் மழையிலையும் நனைனா எவன் நனைவான்? அப்போது இந்து மதத்தை பொறுத்தவரை ஞானம் என்பதும் மோட்சம் என்பதும் எட்டாக்கனியாக இருக்கிறது. ரிஷித்துவம் என்பது மிக ஒரு அரிதான நிலை. சாதாரண மனிதனை அடைய முடியுமா? ஆனால் சொல்கிறாங்க வசிஷ்டர், ரிஷி வசிஷ்டர், ரிஷி விஸ்வாமித்திரர், ரிஷி பரத்வாஜர், இப்படி நூற்றுக்கணக்கான ரிஷிகள் இருக்கிறார்கள். அவர்கள் தெய்வத்தை கண்டவர்கள். அவர்கள்தான் புராணங்கள் இதிகாசங்கள் எழுதினார்கள், வேதங்களை தந்தார்கள். அவங்களுக்கு அமானுஷமான சக்தியெல்லாம் உண்டு, சபிப்பார்கள், வாழ்த்துவார்கள், இப்படியெல்லாம் சொல்கிறது. அப்போ ஒரு சராசரி இந்து தன்னுடைய இலக்காக எதை வைத்திருக்கிறான் என்றால் ரிஷித்துவத்தை. தான் ஒரு ரிஷியாகணும். ரிஷியானால் தான் உங்களுக்கு மோட்சம், தெய்வத்தை பார்க்க முடியும்னு சொன்னால் எண்ணூறு கோடியில் ஒருத்தனுக்கு தான் கிடைக்கும். ஆனால் மற்ற மதங்களை பாருங்கள், அப்படி இல்லையே. மற்ற மதங்கள் என்ன சொல்லுது? வாரம் ஒரு தடவை கோயிலுக்கு போனால் போதும், சண்டே சண்டே உங்களுக்கு மோட்சம் உண்டு. அப்புறம் நாலஞ்சு வேளை தொழுகை நடத்தினா போதும், உங்களுக்கு மோட்சம் உண்டு. அப்புறம் புத்தம் சரணம் கச்சாமின்னு மந்திரம் சொன்னால் போதும், உங்களுக்கு புத்தருடைய சாநித்தியம் கிடைக்கும். நமோ அர்ஹந்தானம்னு சொன்னாலே உங்களுக்கு சமண முக்தி கிடைக்கும். இப்படியெல்லாம் சொல்லி வச்சுருக்கு.
இந்து மதத்தில் மட்டும் இப்படி முனிவராகுன்னு சொல்லி வச்சுருக்கு. முடியாத காரியத்தை நமக்கு சொல்லி அதை நீ செய்யணும்னா எப்படி சார் செய்ய முடியும் என்று இந்து கேலி செய்யப்படுகிறான். இப்போ இதுக்கு என்ன பதில்? உண்மையில் ரிஷிகள் இருக்கிறார்கள், ரிஷித்துவம் உயர்வாக கருதப்பட்டது ஒத்துக்கிறேன். ஆனால் முக்தி அடைவதற்கு அது ஒன்றுதான் மார்க்கம் என்று இந்து மதம் சொல்லவில்லை. முக்தி அடைவதற்கு பல்வேறு மார்க்கங்கள் இருக்கின்றன. அதில் யோக மார்க்கம் ஒன்று. அது தகுதி உள்ளவர்கள், மனதிடம் உள்ளவர்கள், விடாமுயற்சி உள்ளவர்கள் அந்த பாதையில் போவார்கள். மற்றவர்களுக்கு வேறு வேறு மார்க்கங்கள் இருக்குது. அன்பு மார்க்கம், பிரபத்தி மார்க்கம், சரணாகதி மார்க்கம், இது பிரசித்தமாக சொல்லப்பட்டிருக்கே. எல்லாரும் காட்டுக்கு போயா மோட்சம் அடைஞ்சாங்க? இல்லை. இப்போ வந்து வைணவத்தில் ஆழ்வார்கள், சைவத்தில் நாயன்மார்கள், இங்கே கர்நாடகா பக்கம் போனால் லிங்காயத்துன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் வந்து பக்தி மார்க்கம் தானே, காட்டுக்கு போகிற வேலையே கிடையாது. மனம் ஒருமைப்பட்டு நீங்கள் மற்றவர்களிடம் செலுத்தக்கூடிய அதே அன்பை தெய்வத்திடம் செலுத்தினால் உங்களுக்கு முக்தி வருகிறது என்று அந்த மார்க்கம் சொல்கிறது. அதுக்கு உதாரணமாக பல மகான்கள் இந்தியாவில் அப்படி முக்தி அடைந்திருக்கிறார்கள் என்று வரலாறுகள் சொல்லுகின்றன. மீராபாய் இல்லையா, சைத்தன்யர் இல்லையா, புரந்தரதாசர் இல்லையா, தியாகராஜர் இல்லையா, பூந்தானம் இல்லையா, ராமானுஜர் இல்லையா, மத்வர் இல்லையா, துளசிதாசர் இல்லையா? இவங்களாம் என்ன காட்டுக்கு போய் மோட்சம் அடைஞ்சாங்க? தாங்கள் இந்த பக்தி மார்க்கத்திலே முக்தி அடைந்தது மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் அந்த கதவுகளை திறந்து விட்டார்கள். அது மட்டும் இல்லை, ஒரு சில கதைகளில் பார்க்குறோம், இந்த முனிவர்களோடு இந்த பிரபத்தி பக்தி மார்க்கத்திலே ஈடுபட்டிருக்கிறவன் ஒரு மோதல் ஏற்படுத்தி கொண்டால் அதில் பகவான் வந்து முனிவரை சைடு பண்ணலை, பகவான் இந்த பக்தி பிரபத்தியை தான் சைடு பண்ணியிருக்கான். உங்களுக்கு அம்பரீஷன் கதை அதுதான். அம்பரீஷன் ஒரு சாதாரண ராஜா, பக்திமான், அவ்வளோதான். அவன் யோகமெல்லாம் பண்ணலை. ஆனால் துர்வாசர் யோகம் பண்ணி ரொம்ப சித்தி சாதனை பண்ணினவர். அவருக்கும் இவனுக்கு ச தகராறு வந்தது. இவனை கொல்ல வந்தார் அவர். அப்போ இவன் பக்தி மார்க்கத்தாலே பகவானிடம் சரணாகதி அடைகிற போது பகவான் குதிச்சு வந்து துர்வாசரை விரட்டி அம்பரீஷனை காப்பாற்றி துர்வாசர் அம்பரீஷன் காலில் விழும்படி பண்ணியிருக்கார். அது புராணத்தில் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. அப்போது இவங்க வந்து இந்த யோக மார்க்கத்தை இரண்டாம் பட்சமாகத்தான் சொல்கிறார்கள்.
அதை விட ஒன்று, நாம ஜபம். பகவானுடைய நாமத்தை ஜெபித்து கொண்டிருந்தால் உங்களுக்கு முக்தி வரும், மேலும் உலகில் நன்மைகள்லாம் வரும் என்று சொல்கிறாங்க. என்ன கேட்டால் இது வந்து இந்து மதத்தினுடைய தனித்துவம். எந்த நாட்டில் சார் பகவானுடைய பேரை மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தால் போதும் உங்களுக்கு மோட்சம் வரும், பலன் கிடைக்கும்னு யார் சொல்கிறா? எந்த ஒருத்தர் தான் சொல்கிறான். அப்படி நாம ஜபம், வெறுமனே நாமத்தை ஜபித்து கொண்டிருந்தாலே மோட்சம் வரும். வீட்டிலே இருங்க, நல்லா சாப்பிடுங்க, மூணு வேளை சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. நீங்கள் மழையில் நனைய வேண்டாம், வெயிலில் காய வேண்டாம், பட்டினி கிடக்க வேண்டாம், தாடி வளர்க்க வேண்டாம், நகம் வளர்க்க வேண்டாம், நாமத்தை ஜபிச்சுக்கிட்டு இருந்தாலே போதும் என்று இந்து மதம் சொல்கிறது. அதை ஏன் நீங்கள் பார்ப்பதில்லை? இப்போது இந்த நாம ஜபங்கிற போது ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்க. சில நாமக்கள்லாம் ரொம்ப நாக்கு வளைய மாட்டேங்குதுங்க, சம்ஸ்கிருதத்தில் இருக்குது, வித்வம்சி அப்படின்றான். அது எப்படி சொல்கிறது? ஸ்திதப்பிரக்ஞா அப்படின்றான். அது எல்லாருக்கும் சொல்ல வருமா? அதுக்கும் ஒரு வழி பண்ணி வச்சுருக்காங்க. என்னடான்னா, பகவானுடைய நாமாவை நினச்சி நீங்கள் சொல்லுங்கள், கொஞ்சம் கூட குறைய இருந்தால் கூட அவன் கண்டுக்க மாட்டான், அவன் அன்பு தான் பார்க்குறான் அப்படின்னு சொன்னாங்க. ஆதாரம் வேணுமா? ரத்னாகர்னு ஒருத்தன் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தான், திருட்டு பைய. அவன் மேலே நாரதருடைய பார்வை விழுந்தது. அவனை கடாட்சம் பண்ணினார், அவனுக்கு ஞானத்தில் நாட்டம் வந்தது. ஆனால் அவன் படிப்பறிவு இல்லாதவன், அவனுக்கு என்ன மந்திரம் சொன்னாலும் நாக்கு வளையாது. நீ ராமாங்கிற நாமத்தை சொல்லுப்பா, உனக்கு பகவான் அருள் செய்வான்ட்டு போயிட்டார். அவன் எவ்வளோ மக்குன்னா, நாரதர் அந்த பக்கம் போன பிறகு அதை சொல்லி பார்க்குறான், ஞாபகம் வரல. என்னமோ சொன்னார் கிரு புருன்னு அப்படின்னு யோசித்து யோசித்து பார்க்குறான். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு எழுத்து சொன்னார், ஏதோ மான்னு ஒரு எழுத்து, ரான்னு ஒரு எழுத்து, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு பல வகையாக யோசனை பண்ணி, சரி இந்த ரெண்டு எழுத்து நிச்சயமாக நமக்கு தெரியுதில்லை, அதை சொல்லுவோம்னு ம ரா ம ரா ம ரான்னு ராமநாமத்தை அப்படி ஜபிக்கிறான். மரா மரா மரான்னு ஜபிச்சா அதுக்கு பகவான் கோவிக்கலை, வந்துட்டான் நேரில். நேரில் வந்து அவனுக்கு வரம் கொடுத்து, நீ வன்மீகமாகிய இந்த கரையான் புற்றிலிருந்து வெளிவந்ததனால் உனக்கு வால்மீகி என்று பெயர், நீ ராமாயணம் இயற்றுவாய் என்று வாழ்த்தி விட்டு போனான்.
அப்போ பாருங்கள், இந்த நாம ஜபத்தில் இவ்வளவு ரிலாக்ஸேஷன் எந்த மதம் கொடுக்குது? ராமாங்கிற நாமத்தை மரா மரான்னு சொன்னால் ஒருத்தனுக்கு பகவான் வந்திருக்கான், அது எப்படி? அதை விடுங்க, ஆழ்வார்களில் திருமங்காழ்வார் எடுத்துக்குவோம். திருமங்காழ்வார் என்ன சொல்கிறாரு? நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம்ங்கிறாரு. நாராயணாங்கிற நாமம் எல்லா நன்மையும் தருன்றாரு. நாராயண நாமத்தினுடைய ஒரிஜினல் ஃபார்ம் என்ன? வேதம் என்ன சொல்லுது? நாராயணஹா விசர்க்கம் போட்டு சொல்லுது. ஆனால் திருமங்காழ்வார் என்ன பண்ணுறாரு? அதை தமிழ்படுத்தி நாராயணா அப்படிங்கிறார். இப்போ நாராயணக அப்படிங்கிற அந்த ஒரிஜினல் ஃபார்மிலிருந்து சிதைந்து நாராயணா என்று மாறும்போது வீரியம் குறைஞ்சி போகுமா, பலன் இல்லாமல் போகுமான்னு கேட்டால் அவர் தான் சொல்கிறாரு, குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுவார் ஆயினமெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பருளும், என்னமோ கேட்குறதெல்லாம் கொடுக்கும்னு சொல்லிட்டு ஊனப்படுத்தப்பட்ட நாராயண நாமத்தை சொல்லுகிறார். நாராயணகன்னு சொல்லலை, நாராயணா அப்படின்ட்டு ப படிக்காத பாமரன் சொல்கிற வார்த்தை அது. அதை சொல்லித்தானே அவருக்கு பணம் வந்திருக்கு, அதை சொல்லித்தானே ஏகப்பட்ட பேர் நன்மை அடைந்திருக்கிறார்கள். ஒரு காப்பி கம்பெனி ஆரம்பித்தார் ஒரு ஆள், அவர் நாராயண காஃபி ஒர்க்ஸ் அப்படியா போட்டார், நாராயணா காப்பின்னார். ஆழ்வார் சொன்ன வழியில் வந்துட்டார் அவர். அவர் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சார்ல. நாராயண காப்பிங்கிறது உலக பிரசித்தி பெற்றதாச்சே இல்லையா? அப்புறம் ராமநாமத்தை எடுத்துக்கோங்க. சம்ஸ்கிருதத்தில் ராமஹ, அதுதான் ஒரிஜினல் ஃபார்ம். அதை நம்ம ஆள் என்னென்ன பாடுபடுத்துகிறான். இந்தியக்காரன் என்ன பண்ணுறான், ராம் அப்படின்னு அது ஒற்று வச்சு ராம் அப்படின்னு முடிச்சிடுறான். இங்கே கொஞ்சம் தெற்க வந்தீங்கன்னா தெலுங்கர்கள் என்ன சொல்கிறார்கள், ராமு டூ அப்படிங்கிறான். இந்த டூ எங்கேருந்து வந்துச்சு? ராமு டூ. அப்படி தெலுங்கர்கள்லாம் ராமுடு ராமுடுன்னு கூப்பிட்டு பகவான் அருள் செய்திருக்கானா இல்லையா? உண்டு தானே. அது பரவாயில்ல. குழந்தைகளுக்கு ராமநாமன் சொன்னால் இதுக்கு இன்னும் மழையில் மாறாத போது அதுக்கு ரா வராது, ராமான்னு சொல்ல வராது. அது எப்படி சொல்லுவோம்? டாம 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 டாமங்கும். அப்படி டாமான்னு சொன்னதுக்காக பகவான் ஓடி வந்து மண்டையில் கொட்டிவிட்டானா குழந்தைய? இல்லையே. அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னு அப்படி சொன்னேன்னா எனக்கு உடனே நல்லது நடக்குது, எனக்கு சாக்லேட் கிடைக்கிது, எல்கேஜி டீச்சர் வந்து எனக்கு பாராட்டுறாரு, பாடமெல்லாம் ஒழுங்காக எழுத வருது, அப்போது பகவான் உச்சரிப்புக்கு அவ்வளவு தூரம் வந்து எதிர்பார்க்கல. ஏன் நாமா நினச்சி சொல்கிறான்ல விடியா, அவ்வளவு ரிலாக்ஸேஷன் சார். இந்து மதம் தான் சார் உங்களுக்கு இவ்வளவு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. அப்புறம் இன்னொரு வழி என்னென்னா, கோவில் கைங்கரியம். பகவானுக்கு கோயில் கட்டுங்க, பெருசோ சிறுசோ கட்டுங்க, அதில் உங்களுக்கு முக்தி வரும், பலன் வரும். சைவத்தில் பூசலார் நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சின்ன கோயிலோ பெரிய கோயிலோ நிஜ கோயில் கட்டலை, அவர் மனசால் கோயில் கட்டினார். கண்ணை மூடிக்கிட்டு அவரே அஸ்திவாரம் போட்டார் மனசில், அவரே சுவர் எழுப்பினார், அவரே பிரதிஷ்டை பண்ணார். எல்லாம் மன கோயில் தான். அதுக்கு அவருக்கு பலன் வந்தது. அவர் கைலாசம் போனார், சிவலோகம் போனார்னு சொல்கிறாங்கல்ல சைவங்க. அவர் செங்கல் எடுத்தாரா கருங்கல் எடுத்தாரா? இல்லையே. திருமங்கையாழ்வார் எடுத்துக்கோங்க, அவருக்கு வந்து யோக மார்க்கம் இல்லை, கோவில் கைங்கரியம் பண்ணார், அதுவும் கொள்ளையடிச்சு பண்ணார். அதை ஆன ஆனர் பண்ணான்ல. இவங்களெல்லாம் காட்டுக்கு போங்கப்பா, தாடி வளர்த்து பட்டினி கிடங்கப்பான்னு சொன்னார். யோக மார்க்கம் தகுதியுள்ளவர்களுக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் இல்லை. அப்புறம் இதை விட ஒரு எளிமையான ஒரு வழி, உனக்கு பகவானை கும்பிட முடியாட்டி கூட பரவாயில்லப்பா, கோயிலுக்கு போக முடியாட்டி கூட பரவாயில்ல, பகவானுடைய அடியவர்கள்னு தெரியுதில்ல உனக்கு. சில பேர் ரொம்ப பக்தியாக இருக்கிறாங்க, பகவானுடைய அடியவர்களாக இருக்காங்க, அவங்கள கும்பிட்டாலே போதும்யா. அடுத்த ரிலாக்ஸேஷன் இந்து மதம் கொடுக்குறது. பகவானுடைய அடியவர்களை கும்பிட்டா பகவானை கும்பிட்றது போது கிடைக்கிறத விட அதிக பலன் கிடைக்குதுன்னு வேற சொல்லி வச்சாங்க. இந்த திருக்கச்சி நம்பிகள்னு ஒருத்தரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க காஞ்சிபுரத்தில். திருக்கச்சி நம்ப நம்பிகள் வந்து இங்கே முதலியாண்டான் சன்னதியிலேருந்து நடந்து போவாராம் காஞ்சிபுரத்துக்கு. அப்படி போகும்போது அவர் போகிற வழியில் ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவன் இவர் பக்தன் மகான் என்று தெரிந்து கொண்டு அவர் போன பிறகு அந்த அவர் நடந்த இடத்த தொட்டு கும்பிடுவான். இது டெய்லி பண்ணிட்டு இருக்கணும். ஒரு நாள் அவரை வந்து வழிமறித்து, சுவாமி நீங்கள் காஞ்சிபுரம் தேவராஜ பெருமாள் எனக்காக ஒரு கேள்வி கேட்டு சொல்லுங்க, நீங்கள் தான் வந்து அவரோட பேசுவீங்களாமே அப்படின்னு. என்னப்பா கேட்கணுன்னு, எனக்கு மோட்சம் உண்டா, எப்போ உண்டு அப்படின்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு. சரிப்பா நாளைக்கு வரும்போது பதில் சொல்கிறேன்னு. மறுநாள் அவர் எப்போ வருவார்னு காத்திருந்தான். வந்தவுடனே சாமியை கேட்டிங்களா? கேட்டேன் அப்படின்னு. என்ன சொன்னார் அப்படின்னா, உனக்கு உண்டோ இல்லையோ அவனுக்கு உண்டு அப்படின்னு.
ஏண்டாண்ணே உன்னை கும்பிட்றான்ல அவன், அதனால் அவன் எப்போ மோட்சம் வேணும்னு ஆசைப்படுறானோ அப்போ நான் கொடுத்துருவேன் அவனுக்கு அப்படின்னு சொல்ல சொன்னாரப்பா அப்படின்னு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. அப்போ சாமி நீங்கள் எப்போ மோட்சம் போவீங்க அப்படின்னு கேட்டான். அதையும் கேட்டேனப்பா. அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னார்? உன்னை கும்பிட்டான் அவன், உனக்கு நிச்ச அவனுக்கு நிச்சயமாக மோட்சம் உண்டு, நீ என்ன தானே கும்பிட்ட, உனக்கு மோட்சம் கொடுக்குறத பற்றி நான் பிறகு சொல்கிறேன், இப்போ ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டாரியா அப்படின்னு. பார்த்துக்குங்க. அப்போ ஜாதி பேதமின்றி அடியவர்களை வணங்குகிறவனுக்கு அப்படி ஒரு அந்தஸ்து இங்கே இந்து மதம் சொல்லுது. இன்னொரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. மதுராந்தகத்தில் ஒரு உடும்பு கிடந்ததான். அங்கே வந்து ப பக்தர்கள் பாகவதர்கள் சாப்பிட்டு போட்ட பிரசாதத்தெல்லாம் எடுத்து அதை சாப்பிடுமா. அதனுடைய விளைவாக என்னாச்சுன்னா மறு ஜென்மத்தில் அந்த உடும்பு ஜென்மம் போய் மனித ஜென்மம், அதுவும் பிராமண ஜென்மமாகி வேதங்களெல்லாம் படித்து ராமானுஜருக்கே குருவாய் யாதவ பிரகாசங்கிற பேரில் பிரசித்தியாக வந்துருச்சு. பாருங்கள், பக்தர்கள் சாப்பிட்டு போட்ட எச்சிச்சோரை சாப்பிட்டதுனால ஒரு விலங்கு, பேச்சறியாத விலங்கு பிராமணனாகி வேதம் கற்றது அப்படின்னா ஒரு ஜென்மமே கிடைத்தேறியா. பக்தர்கள் சாப்பிட்ட எச்சிச்சோரை சாப்பிட்டா. இது இந்து மதம் தான் சார் சொல்லுது, எந்த மதம் சார் இப்படி சொல்லுது? எவ்வளோ ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கான் சார் பாருங்கள். அப்புறம் ஒரு கதை உங்களுக்கெல்லாம் தெரியும். என்னென்னா, நம்பாடுவான்னு ஒருத்தன் இருந்தான். கைசிக புராணம், வராக புராணத்தில் ஒரு செக்ஷன் வருது. இந்த நம்பாடுவான் நாய் கறி சாப்பிடக்கூடிய ஜாதியில் பிறந்தவன், ரொம்ப கீழாக கருதப்பட்ட ஜாதி. அவன் வந்து டெய்லி பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளுடைய வாசப்படியில் எட்டத்தில் நின்று பாட்டு பாடுவான். அப்படி அவன் பாடின மகிமையினால் என்னாச்சுடான்னா, ஒரு நாள் பிராமணனாக இருந்து பேயாக மாறி, அதாவது தவறாக யாகம் பண்ணினதுக்காக பேயாக மாறி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சோமசர்மா என்ற ஒரு பிரம்ம ராட்சசு இவனை பார்த்து கேட்டுச்சு, நீ இன்னைக்கு பாட்டு பாடினிய பெருமாள்கிட்ட, அந்த பலனில் எட்டில் ஒரு பங்கு எனக்கு கூட, எதுக்குன்னா அது கிடைச்சதுன்னா எனக்கு நற்கதி உண்டாகணும். இவன் கொடுத்தான். இவன் சொப்பாக் அப்படின்னு சொல்லுது புராணம், நாய்க்கறி திங்கிறவன். அவன் அன்னைக்கு கைசிக ராகத்தில் பெருமாளை பாடின பாட்டினுடைய பலனில் எட்டில் ஒரு பங்கு கொடுத்தா அவன் பிராமணன், அவன் நற்கதி அடைஞ்சு மோட்சமே போயிட்டான். இது எப்படி சார் இருக்குது? இது போனஸ்லேயும் பெரிய போனஸ் இல்லையா?
இப்படியெல்லாம் மோட்சம் சொல்லியிருக்கு சார். பக்தர்களுக்கு அவ்வளோ மகிமை சொல்லியிருக்கு. அப்புறம் நந்தனார் கதை உங்களுக்கு தெரியும், திருப்பாணாழ்வார் கதை உங்களுக்கு தெரியும். தாழ்த்தப்பட்ட ஜாதி, கிட்ட வராத எட்டப்போ என்று சொல்லப்பட்டவர்கள், அவர்களே அவர்கள் பக்திக்காக பகவான் பிராமணர்களாலே கௌரவிக்கப்பட்டு உள்ள சன்னதிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சைவத்திலையும் அப்படி சொல்லியிருக்கு, வைணவத்திலையும் அப்படி சொல்லியிருக்கு. சிவலோகமே அவருக்கு கிடைச்சிருக்கு, இவருக்கு வைகுண்டம் கிடைச்சிருக்கு. அப்போ அங்கே ஜாதி குறுக்க நிற்கலை, காட்டுக்கு போய் யோகம் பண்ணலை, பக்தியாக இருந்தார்கள். எட்டை இருந்து பக்தி செய்தார்கள். அவ்வளவுதான். அதுக்கு இவ்வளவு மகிமை. நீங்கள் ராமாயணத்துக்கு வந்தீங்கன்னா குகன் என்ன ஜாதி? அவன் மீன் திங்கிறப்ப எல்லாம் சாப்பிடுவான், வாரம் ஒரு தடவை குளிப்பான். அவனை போய் ராமன் கட்டிப்பிடிச்சி என் பிரதர் ராணி அப்படின்னா அவன் என்ன காட்டுக்கு போய் தவம் பண்ண முனிவரா, குஹ ரிஷியாவான்? அதுக்கப்புறம் சபரி, சபர ஜாதியை சேர்ந்தவாவ, காட்டில் தேனெடுத்து விற்கிற ஒரு ஜாதி. விபீஷணன் ராட்சச ஜாதி, மாம்சாகாரி. இவங்கெல்லாம் நற்கதி அடையலையா? அவங்கெல்லாம் காட்டுக்கு போய் தவமாக பண்ணினாங்க. பட்டணத்திலே இருந்தாங்க. ரொம்ப luxurious life, easy way of attaining salvation அவங்களுக்கு தெரிஞ்சது. இதுக்கு மேலே இன்னொரு கதை பாருங்கள். திருவனந்தபுரத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவர் ஈழவர். அவருக்கு விளாஞ்சோலை பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோயிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய விளாமரச்சோலை, அதில் அங்கே தான் தங்கியிருப்பாராம். எதுக்குடான்னா அந்த மரத்தின் கிளை மேலே ஏறி பார்த்தா அந்த கோவில் கோபுரம் தெரியும், அந்த கோவில் தரிசனம் பண்ணுவார், அவ்வளோதான். இவரை கோயிலுக்குள்ளே விடமாட்டாங்க, ஜாதியை சொல்லி விடமாட்டாங்க. இவர் அந்த சோலையிலேயே விளாஞ்சோலையிலேயே உட்காந்து குருவை தியானம் பண்ணிட்டு உட்காந்துருப்பார். டெய்லி காலையில் என்ன பண்ணுவாராம், அந்த விளாமரத்தில் ஏறி அந்த கோவில் கோபுரத்தை தரிசனம் பண்ணுவார். அவ்வளோதான் அவர் செய்தது. அவரை ரொம்ப சாதாரணமாக நினச்சாங்க எல்லோரும். என்னாச்சு தெரியுமா? ஒரு நாள் கோவில் கதவு வெளி வெளிக்கதவை திறந்துக்கிட்டு இந்த விளாஞ்சோலை பிள்ளை லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு உள்ளே போயிட்டார். எங்கே கர்ப்பகிரகம் வரைக்கும் போயிட்டார். போனால் அங்கே இருக்கிற அர்ச்சகருக்கெல்லாம் ஐயோ தாழ்ந்த ஜாதிக்காரன் கோயிலுக்குள்ளே வந்துட்டான், கோவில் தீட்டாக போச்சு, நம்மளாம் கோவில் விட்டு ஓட வேண்டியதான் வாங்க அப்படின்னு எல்லாம் கோவில் விட்டு ஓடியான்ட்டாங்க வெளியில். கீழ் ஜாதிக்காரன் உள்ளே போயிட்டான்டா அப்படின்னு.
வெளியில் வந்து பார்த்தா செய்தி எல்லோரும் என்ன பேசிக்கிறாங்க, அதோ அங்கே இருக்கிற விளாஞ்சோலை பிள்ளை வீட்டில் விளாஞ்சோலை பிள்ளை பரமபதிச்சிட்டார், அவர் வை வைகுண்டம் போயிட்டார், அவர் இங்கே இல்லை, வெறும் உடம்பு தான் இருக்குது அப்படின்னா. அப்படின்னா இங்கே கோயிலுக்குள்ளே வந்தது யார்? விளாஞ்சோலை பிள்ளை அங்கே இறந்து கிடக்கிறாருன்னா இங்கே கோயிலுக்குள்ளே வந்தது யார் என்று வேகமாக ஓடி உள்ளே போய் பார்த்தால் உள்ளே ஒருவரையும் காணவில்லை. கர்ப்பகிரகம் வரைக்கும் நுழைஞ்சானே பார்த்தோமே நாங்கள் அப்படின்னு வந்து பார்த்தா காணவில்லை. அப்போ தான் பெருமாள் சொல்கிறாராம், அவன் எப்பேற்பட்ட ஞானி என்பதை உங்களுக்கு உணர்த்துவதற்காக நான் அப்படி செய்தேன். அவனை கோயிலுக்குள்ளே வராதே வராதே வராதேன்னு சொன்னீங்க, நாம் அவனை கோயிலுக்குள்ளே வரவழைத்தோம், கர்ப்பகிரகத்துக்குள்ளே வரவழைத்தோம், அவன் இங்கே வந்து சேர்ந்து விட்டான் வைகுண்டத்துக்கு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் அந்த காட்சி உங்களுக்கு கிடைத்தது அப்படின்னு இப்படி சொல்லுது சார் இந்து மதம். யோக மார்க்கம் ஒன்று தான் மோட்சம் அப்படின்னு சொல்லலை சார், அப்படி சொல்கிறதுக்கு பிரமாணம் இல்லை. இதே மாதிரி தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த இன்னொருத்தர் மாறனேர் நம்பின்னு சொல்லுவாங்க. அவர் இந்த மண்ணு கலந்த தண்ணியை வாரி வாரி குடிச்சிக்கிட்டு இருந்தாராம். அதை பார்த்து ஆள வந்தார் என்ற மகான் ராமானுஜருடைய குரு, ஏ என்னப்பா மண்ணை போய் குடிக்கிற அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னாராம், இந்த உடம்பு மண் தத்துவம், பிருத்திவி தத்துவத்தால் ஆனது. மண் சுவர் செதஞ்சு போச்சுன்னா மண்ணை வச்சு தானே பூசுவாங்க, எனவே மண் சுவருக்கு நான் மண் வைத்தேன் அப்படின்னு சொன்னாராம். ஆள வந்தார் அப்படியே மெய் சிலிர்த்து போனார். எப்பேற்பட்ட ஞானியாமா என்று தன்னுடைய அந்தரங்க சீடராக அவர் சேர்த்து கொண்டார். ராமானுஜர் முதற்கொண்டு அவரை காலில் விழுந்து கும்பிடுவார். அவ்வளோ பெரிய மகான் அவர். அவங்கெல்லாம் மோட்சம் போகலையா? எல்லாம் காட்டுக்கு போய் தான் போனாங்களா? எனவே யோக மார்க்கம் என்ற ஒரு பயமுறுத்தலை சொல்லி இந்து மதம் கடுமையான மதம் என்று சொல்லுபவர்களை கண்டு அஞ்சாதீர்கள், நம்பாதீர்கள். இந்து மதம் மிக எளிமையான வழியிலே மோட்சமும் தருகிறது, உலகில் பலன்களும் தருகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயண்.